ஒரு வேலையை முடிக்கணும்னா அந்த வேலையை கண்டிப்பா முடிக்கணுங்கிற சிந்தனை முடிவு பண்ணிட்டா பின்வாங்க மாட்டாங்க கடகராசிக்காரங்க. தன்னம்பிக்கை, தைரியமான குணம், பிரம்மாண்டமான கற்பனை, எல்லா கலையும் விரும்பக்கூடிய குணம், எல்லா கிரகமும் நட்பு கிரக வீட்டுலாம் இருக்கு. தெரிஞ்சவங்க உங்களுக்கு பகை வீட்டுல எந்த கிரகமும் கிடையாது. இறைவன் இந்த மாசத்துல கண் விழித்து பார்க்கக்கூடிய மாசம்தான் இந்த மாசம், மார்கழி மாசம். அதனாலதான் எல்லா கோவிலையும் பூஜை நடக்கும், பார்த்துருப்பீங்க. நாலு மணிக்கு எல்லா கோயிலும் விசேஷமா இருக்கும். ஒரு வருஷமா வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க தெரியுமா? வெளிநாட்டுல வெளியூர்ல நிறைய பேர் வேலை ஒத்துட்டு நிறைய கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாருமே இந்த கலியுகத்துல கர்மா இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா கண்டிப்பா இருக்கும். அது உங்க ஜாதகத்துல தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா அது வேலை செய்யும். ஏன்னா குரு ஆறாம் வீட்டை போய் பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடாது. உங்க அப்பா போய் பன்னெண்டாம் இடத்துல மறையிறாரு, அப்ப தாய்மாமா போய் பன்னெண்டாம் இடத்துல மறையுது, உங்களுடைய வேலை போய் மறையுது. இப்ப ஏதாச்சும் ஒரு கலகம் வந்திருக்கணுமே. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மார்கழி மாத பலன். எப்படி மார்கழி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? எல்லாருமே இந்த மாசத்தை கண்டிப்பா எல்லாம் இறைவனுக்காக ஒதுக்கிடுவாங்க. இந்த மாசம் இந்த மாசம் எந்த ஒரு சுபகாரியமும் இந்த மாசம் நடக்காது. அடுத்த மாசம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசனை உள்ள மாசம். கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம். இந்த மாசத்துல ஒரு அதிசயம் இருக்கு, எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் நாலு கிரகம் ஒரே இடத்துல நிற்கும். கால புருஷனுக்கு சூரிய பகவானோட வீடு, அதுவும் தனுசு ராசியில இருந்து குருவை எல்லாருமே பார்ப்பாங்க. இது எப்படிப்பட்ட யோகத்தை பனிரெண்டு ராசிக்கும் கொடுக்க போகுது. வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல என்ன விசேஷம் தெரியுங்களா? ஆஞ்சநேயர் பகவானுடைய ஜெயந்தி ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மாசத்துல. அடுத்து சொர்க்க வாசல் வைகுண்ட ஏகாதசிம்பாங்க, பெருமாளுக்கு உகந்தது இந்த கால மாசம். இதுதான் இறைவனுக்கு உகந்த மாசம். எல்லா கோயிலையும் தேவாரம் திருவாசகம் பாடி நட திறப்பாங்க. எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். ஏன்னா இறைவன் கண் விழித்து இந்த மாசத்துல மட்டும்தான் பார்ப்பார். தூங்கி எந்திரிக்கக்கூடிய மாசம் தான் மார்கழி மாசம். ஏன்னா இறைவனுக்கு இரவு பொழுது முடிஞ்சிட்டு இப்ப பகல் பொழுது வரப்போகுது. அதனால இந்த மாசம் எல்லாருமே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு அடுத்த மாசம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாருமே பார்த்துக்குங்க. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த நாலு கிரக கூட்டணி என்ன யோகத்தை கொடுக்க போகுது? அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தான் அந்த கடகராசி. எப்போதுமே சரி, குடும்பத்துக்காக தன்னை தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசினா கடகராசி மட்டும்தான். எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுப்பாங்க கடகராசிக்காரங்க. ஒரு அன்பான குணம், ஒரு பாசமான குணம் இருக்கும் பாருங்க கடகத்துக்கிட்ட.
இவங்கள மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாதுங்க. நல்லா பாசத்தை காட்டுவாங்க. நீங்க பழகி பாருங்க, இவங்களுடைய பாசம் உங்களுக்கு புரியும். அது இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஒரு வேலையை முடிக்கணும்னா அந்த வேலையை கண்டிப்பா முடிக்கணுங்கிற சிந்தனை முடிவு பண்ணிட்டா பின்வாங்க மாட்டாங்க கடகராசிக்காரங்க. தன்னம்பிக்கை, தைரியமான குணம், பிரம்மாண்டமான கற்பனை, எல்லா கலையும் விரும்பக்கூடிய குணம், பார்த்தவனும் அந்த வேலையை செய்யக்கூடிய குணம், சூப்பரான கேரக்டர். ஆனா பயங்கரமான ஆராய்ச்சியாளர்கள் இந்த ராசிக்காரங்க. எப்படி ஆழ்ந்து ஒரு விஷயத்த ஆழத்துல இறங்கிட்டா அந்த விஷயம் என்னதான் இருக்கு உள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. கடகம் மட்டும் தனக்குன்னு ஒண்ணுமே தேட மாட்டாங்க. இவருக்கு ஆசையே இருக்காதுங்க, இப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்காது. குடும்பம் குடும்பம் குடும்பம், ஃபேமிலி, நம்பி வந்தவனுக்கு உதவி செய்யணும் ஒண்ணு. இவங்க பாட்டும் ஒரு லட்சியத்தோடு போயிட்டே இருப்பாங்க. ஆனா என்ன தெரியுமா, ஒருத்தரை வெறுத்துட்டா அவங்க முகத்திலே முழிக்க மாட்டாங்க. இதாங்க கடகம். நான் ஓப்பனா சொல்றேன், இதான் கடகம் கடகம் கடகம். ஆனா நீங்க இறங்கி வந்து உங்கள்ட்ட நீங்க பேசி பாருங்க, சூப்பரான கேரக்டர் கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பதுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன் கண்டிப்பா இந்த மாசம் மட்டும் நீங்க இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ பார்த்துக்குங்க. தயவுசெய்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, உறவினர்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. என்ன தெரியுமா, இறைவன் இந்த மாசத்துல கண் விழித்து பார்க்கக்கூடிய மாசம்தான் இந்த மாசம், மார்கழி மாசம். அதனாலதான் எல்லா கோவிலையும் பூஜை நடக்கும், பார்த்துருப்பீங்க. நாலு மணிக்கு எல்லா கோயிலும் விசேஷமா இருக்கும். நாலு மணிக்கு கண்டிப்பா இறைவனுக்கு கண்டிப்பா அது எல்லா எல்லா கோயிலையும் பாருங்க, நிறைய ஒரு பூஜைகள் நல்லா விசேஷமா இருக்கும் இந்த மாசம் மட்டும். அதான் மார்கழி மாசம். இந்த மாசத்துல எல்லாருமே முடிவு பண்ணிடுவாங்க, அடுத்த மாசம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது பிளான் பண்ணி வச்சிருவாங்க. எல்லாருமே ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிற இந்த மாசத்தை கண்டிப்பா நம்ம முடிவு பண்ணிட்டு அடுத்த மாசத்துல கண்டிப்பா ஒவ்வொரு ஸ்டெப்பை நம்ம எடுத்து வைக்கணும். இல்ல கடைசி முடிவு வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகமைப்பு பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எப்படி இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான், ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா எல்லா கிரகம் சேர்ந்துருக்கு, சூரியன் செவ்வாய் சுக்கிரன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கும்பத்துல. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. பதினெண்டாம் பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாய் சஞ்சாரம் செய்றாரு. ரெண்டு கிரக பயிற்சி. ஒண்ணு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் புதன் ஷிஃப்ட் ஆகி ஆறாம் இடத்துக்கு போயிடுவாரு. சுக்கிர பகவான் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மார்கழி மாசம், நான் சொல்றது மார்கழி மாசம் அஞ்சாம் தேதி ஷிஃப்ட் ஆகி எல்லாமே ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கு பாருங்க. உங்களுக்கு எல்லா கிரகமும் ஆறாம் இடத்துல ஒண்ணு கூடி இருக்கும். அதான் தெரிஞ்சுக்கணும், எல்லா கிரகமும் நட்பு கிரக வீட்டுலாம் இருக்கு, தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பகை வீட்டுல எந்த கிரகமும் கிடையாது. தனுசு ராசிங்கிறது எப்போதுமே சரி நட்பு கிரகம். உங்க ராசியில குரு உச்சமாவதால் அங்கே கெட்ட இது நடக்காது.
அதுக்காண்டி பயந்து போய் எல்லாரும் ஆறாம் இடத்துல இவ்வளவு கிரகம் இருக்கு அப்படின்னு பயப்படக்கூடாது. எல்லாமே நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதை தூக்கி போட்டு வீசிடணும். கடகத்தை பொறுத்தவரை என்ன கெட்டது நடந்துச்சு ஓப்பனா சொல்லணும்னா வேலை இல்லை. எப்படி வேலை இல்லை, மருத்துவ செலவு இருக்குது. எப்படி மருத்துவ செலவு இருக்கு, கடன் இருக்கு, பகை இருக்கு, வம்பு வழக்கு இருக்கு, ஏதாச்சும் ஒரு தலையில பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை கண்டிப்பா இருக்கு. கேட்டு பாருங்க. ஒரு வருஷமா வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க தெரியுமா? வெளிநாட்டுல வெளியூர்ல நிறைய பேர் வேலை ஒத்துட்டு நிறைய கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல இங்க உள்ளவங்க நிறைய அவமானத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. நான் சொல்றது கடகத்தை பொறுத்தவரை கண்டிப்பா இருந்திருக்கும், நடந்திருக்கும், கண்டிப்பா நடக்கிற வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். நான் இது எல்லாத்துக்கும் சொல்லல, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபதி சரியில்லாத நபர்கள். ஏன்னா யாருமே, நான் ஓப்பனா சொல்றேங்க, யாருமே இந்த கலியுகத்துல கர்மா இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா கண்டிப்பா இருக்கும். அது உங்க ஜாதகத்துல தசாபதி வரும்போது கண்டிப்பா அது வேலை செய்யும், செய்யாம விடாது. அது எப்படி பெருசா உள்ளதை சின்னதா பரிகாரம் மூலம் கண்டிப்பா குறைக்கலாம். அதனாலதான் முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. ஏன்னா குரு ஆறாம் இடத்தை போய் பன்னெண்டாம் இடத்தை மறையக்கூடாது. உங்க அப்பா போய் பன்னெண்டாம் இடத்தை மறையிறாரு, அப்ப தாய்மாமன் போய் பன்னெண்டாம் இடத்தை மறையுது, உங்களுடைய வேலை போய் மறையுது. இப்ப ஏதாச்சும் ஒரு கலகம் வந்திருக்கணுமே, சொல்லலாமா சொல்லக்கூடாதா? இருந்திருக்குமா இருக்காதா? கேளுங்க கடகராசியை. நிறைய விஷயத்தை எடுத்துக்கலாம். தொழில், வேலை, உத்தியோகம், நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், நிறைய பிரச்சனை, நிறைய சங்கடம், மன சங்கடங்கள், மன ஒரு மன குழப்பங்கள், தடுமாற்றங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கணும். கடகத்தை பொறுத்தவரை படிப்பு, கல்வி, கணவன் ஒற்றுமை எல்லாமே தடங்களை கொடுத்திருப்பார். இது மேல் எல்லாமே நல்ல ஒரு அனுபவமா இருக்கும். கொஞ்சம் ஜாமீன் படம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. அந்த மற்றபடி பார்த்தா நிறைய பேர் வேலை கிடைக்காத அனைவரும் சொல்றேன், அரசாங்க வேலை இந்த மார்கழி மாசம் எழுதி கொடுத்து உங்களை அப்ரூவ்டு வீட்டை தேடி வந்திருக்கோம். கவலைப்படாதீங்க. ஓப்பனா சொல்றேங்க, கடகராசிக்காரங்க நீங்க மத்திய அரசாங்கத்துக்கு மூவ் பண்ணாலும் சரி, இல்ல மாநில அரசாங்கத்துக்கு மூவ் பண்ணாலும் சரி, எந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்டவந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக காசோ பணமோ வருமானமோ இன்கமோ உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு அப்புறம், மார்கழி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும் பாருங்க. செம்ம யோகம். நான் ஓப்பனா சொல்றேன், கண்டிப்பா அரசாங்க வேலை, கடன் பிரச்சனை, லோன் பிரச்சனை, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி, வீட்டு லோனோ இல்ல பிசினஸ் லோனோ, எந்த லோனா இருந்தாலும் சரி லோன் கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு பண்ணாம இல்லாத ஆளே இல்லை. கண் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, காலு பிரச்சனை இருக்கும். இது மூணுல ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கா? கண்ணு எப்படி கண்ணு, வயிறு, காலு, இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இப்ப ரீசெண்டா நடந்திருக்கும், இனிமே இருக்காது. மருத்துவ செலவு கண்டிப்பா உடையும். நிறைய பேர் வண்டி வாகனத்துல இப்ப ரீசெண்டா செலவு பண்ணியிருக்கணும், பண்ணாம இருந்திருக்க மாட்டீங்க. வீட்டுல, இடத்துலயே, வண்டியிலேயே, வாகனத்திலேயே ஒரு செலவு கண்டிப்பா இருந்திருக்கும், இனிமே பார்க்க முடியும். உங்களுடைய சொத்துக்கள் உள்ள பிரச்சனை சரியாகும். வேலை வெளிநாட்டுல பார்க்குற அனைவருக்குமே ப்ரொமோஷன் நீங்க தேடி போகணும், உங்களை தேடி வரும்.
என்ன காரணம்? எதை வச்சு நீங்க ப்ரொமோஷன் தேடி வரும்னு சொல்றீங்க? பன்னெண்டாம் இடம் வெளிநாடு தானே, யார் ஆறாம் இடத்தை பார்க்குற வேலையை? இப்போ வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன கொடுப்பாரு? தலைமை பொறுப்பை கொடுக்குறாரு. இப்போ நீங்க வருத்தப்படுவீங்களே, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தா முன்னாடி போயிட்டேன், என்னால முடியல, இத்தனை வருஷம் நான் உழைப்ப போனேன், எனக்கு என்ன பிரோஜனம் இந்த கம்பெனில, எனக்கு விசா முடிய போகுது, எனக்கு விசா அடுத்த விசா கிடைக்குமா? கிடைக்கும். எனக்கு குடியுரிமை கிடைக்குமா? கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை செம்மையான காலம். அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். நான் ஓப்பனா சொல்றேன், வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்க. நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பத்தி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்கு என்ன கிரகம் ராசி என்ன அதை எடுத்து பாருங்க, கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேணாம், ஜாதகத்தை பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில ஒரு லாபம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப இப்ப கமிஷன் வியாபாரம் செம்மையா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நிறைய பேர், ஆசிரியர் வேலை, ஐடிஐ ஃபீல்டு, நகை வச்சிருக்கவங்க, நீர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பார்த்துங்க, எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு இல்லை ராஜா. நல்ல ஒரு மாற்றம் கடகராசிக்கு பக்கவா இருக்கு. தைரியமா பயணிங்க. கெட்டதை அப்படியே தூக்கி போடுங்க, கர்மத்தை தூக்கி போடுங்க, வெளியில வாங்க, உங்களால முடியும். பயந்து ஒதுங்க கூடாதுங்க கடகராசிக்கார பொறுத்தவரை. இப்ப நட்சத்திர பலன்குள்ள போமா, முதல் நட்சத்திரம் என்ன வரும்? புனர்பூச நட்சத்திரம். அமைதியான குணமும் அடக்கமான குணமும் ஒழுக்கமான குணமும் திறமையான குணமும் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய குணமும் நிறைய விஷயம் உங்களை சொல்லிக்கிட்டே இருப்பேன். புனர்பூச நட்சத்திரம் பாருங்க, எப்போதுமே கேரக்டர் சூப்பர் கேரக்டர். இப்ப இனிமே பாருங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், ஒரு சுப செலவு, சுபகாரியம், கொஞ்சம் மருத்துவ செலவு வரை செலவு நிறைய கொடுத்துட்டாரு, இனிமே கொடுக்க மாட்டார், கவலைப்படாதீங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். திருமணம் தை மாசத்துக்கு அப்புறம் முடிவெடுங்க, சூப்பரான யோகம் இருக்கு. கணவனை ஒற்றுமை, சந்தோஷம், ஒரு வழக்குல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது புனர்பூச நட்சத்திரம் தான். அடுத்து பூச நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கு. கடுமையான உழைப்பாளிகள். எப்படி கடுமையான உழைப்பிகள், கடுமையான திறமையானவர்கள் எல்லாமே இந்த பூசத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எது வந்தாலும் பயப்படாதீங்க. பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே லைஃப்ல இனிமே நல்ல ஒரு மாற்றம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்றது பூசத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன். இரும்பு சார்ந்த வேலை, நிறைய ஒரு மெக்கானிக்கல் ஃபீல்டு, யூனிஃபார்ம் போட்டுறது, அழுக்கு சார்ந்த உடை போட்டு வேலை பார்க்கறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ஏன்னா நிறைய அவமானத்தை பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த பூசணத்துல பிறந்தவங்க இனிமே நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான திறமையான குணம் இருக்கும், பயங்கரமான அறிவாற்றலான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் இந்த ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க செம்மையான கேரக்டர்.
ஆனா ரொம்ப தடங்களை பார்த்துட்டாங்க. வேலை இல்லாம, உத்தியோகம் இல்லாம, வெளிநாடு வெளியூர்ல படிப்பு கல்வியில நிறைய ஒரு மந்தமான தன்மை, நிறைய தடங்களை எல்லாமே பார்த்துட்டாங்க. நிம்மதி இல்லாத தன்மைக்கு மருத்துவ செலவு வரை செலவு நிறைய பார்த்தது யாருன்னு நீங்க தாங்க. ஒரு குழப்பம், தடுமாற்றம் எல்லாமே ஆயிரம் சில பார்த்து எல்லாமே ஒரு தொழில் உத்தியோகம் எல்லாமே சரியாக அமையல. ஏன்னா புதன் வக்கரமா இருந்தார். இப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. வெளிநாடு வெளியூர் படிப்பு கல்வி வேலை உத்தியோகம் வண்டி வாகனம் வாங்குறது சுப செலவு சுபகாரியம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்த காரியம் எல்லாமே நல்லா இருக்கும். நான் சொல்றது ஆயில் சில தான் இருக்கும். ஒரு அற்புதமான காலகட்டம் கண்டிப்பா உங்க பக்கம் தேடி வரும், பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் உண்டு.